भगवते वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। ॐ नमो भगवते।
வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறேன்னா அபுதாபியில் உள்ள முதல் இந்து கோவிலுக்கு வந்திருக்கேன். இந்த வீடியோவை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எந்த ஒரு யூடியூப்லேயுமே இல்லாத ஒரு ஃபுல் டீட்டெயில் இந்த கோவிலோட எப்போ ஆரம்பித்தது, எப்போ கட்டி முடித்தாங்க, இது எப்படியெல்லாம் அதை கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் மொத்த ஸ்தல வரலாறுன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதாவது அப்துல் கலாம் ஐயா சொன்னார் இல்லையா, கனவு காணுங்கள் அது ஒரு நாள் மெய்ப்படும்னு சொல்லிட்டு, அது மாதிரி ஒரு மகான் கனவு கண்டது ஒரு அரபு தேசத்தில் முதல் இந்து கோயில் இது. வாங்க இதை பற்றி பார்ப்போம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்துட்டு மந்திருக்கு முன்னாடி நிற்கிறேன். என்னையோட பெரிய கனவு இது, இந்த கோவிலுக்கு வரணும், இங்கே வந்து ஒரு நாளாவது இந்த பகவானை தரிசிக்கணும்ட்டு இந்த இடத்துக்கு நிற்கிறேன் பாருங்கள். பின்னாடி தெரிகிற மிக பிரமாண்டமான கோயில் இது எப்படி என்னன்னு சொல்லிட்டு இதை போயிட்டு பார்ப்போம். இது வந்து ஏதோ கியூஆர் கோடெல்லாம் எடுக்கணும், அதை செக் பண்ணணும்லாம் சொல்கிறாங்க. அது என்ன டீட்டெயிலு, என்ன ப்ரொசீஜரு அதெல்லாம் சொல்கிறேன். இந்த தூரத்தில் தெரிகிறது தான் பாஸ்போர்ட்டை கொண்டு போயிட்டு அதை ஸ்கேன் பண்ணணுமா, கியூஆர் கோடெல்லாம் வாங்கணுமா, அது என்னன்னு சொல்லிட்டு அதையும் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அதோட மொத்த வரலாறு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். இந்த கடவுளையும் தரிசிப்போம். இங்கே என்னெல்லாம் ப்ரொசீஜரோ அதையும் முதல்ல சொல்கிறேன். இந்த சாமியான பந்தல் இந்த இடத்துல இருக்கிறது ஃபுல் டீட்டெயில், அதாவது கோவிலுக்கு எப்படி போகிறது, அதோட ப்ரொசீஜர் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த இப்போ நான் அந்த ரூமுக்கு உள்ளே வந்துட்டேன். இந்த ஏரியாவில் பெரிய டென்ட்டு போட்டிருக்கிறாங்க. இங்கே தான் வந்துட்டு ஸ்கேன் பண்ணணும் நம்ம மொபைலு. இந்த பாருங்கள், இதெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், அதெல்லாம் அந்த மொபைலில் ஸ்கேன் பண்ணி நம்மளோட ஃபுல் டீட்டெயிலை அதில் கொடுக்கணும். அது வந்துட்டு அப்ரூவ் பண்ணி ஓகேன்னு வந்தால் அதுக்கப்புறம் நம்மளை கோயிலை உள்ள அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நான் கோயிலை உள்ளே வந்துட்டேன், என்ட்ரன்ஸ் முன்னாடி வந்துட்டேன். நான் நிற்கிற இடம் தான் என்ட்ரன்ஸ். இது இது பாருங்கள், அந்த இடம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த மந்திரோட இதெல்லாம் அதில் டீட்டெயில் கிடைக்கும் இந்த டிஸ்பிளேயில். இந்த பாருங்கள், எனக்கு மேலே தெரிகிறது பாருங்கள், அது கோபுரம். அது அதாவது செக்யூரிட்டி கேட்டு தாண்டி வரணும். ஒரு ஏர்போர்ட்டில் எப்படி செக்கிங் இருக்குமோ அது மாதிரி ஒரு செக்கிங் இருக்கும். அங்கே வந்துட்டு மொபைல் மட்டும்தான் அலவுடு, வேறு எதுவும் கொண்டு வர முடியாது. அதுக்கப்புறம் நான் உள்ளே வந்துட்டேன். வாங்க அதை பேசிக்கிட்டே அந்த தலை வரலாறுன்னு சொல்கிறேன். அப்படியே அந்த கோயிலை சுற்றி பார்ப்போம். பாருங்கள், பிரம்மாண்டமான ஒரு நுழைவு வாயில். அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, அந்த செக்யூரிட்டி செக்கிங் நடக்கிற இடத்துல. இப்போ இது வந்துட்டு ஃபுல்லாக அந்த கோயிலை மேலே ஒரு ரவுண்டு சுற்றி வர்றேன். இது வந்துட்டு கிரவுண்டு ஃப்ளோரில் இருக்குது இந்த ஏரியா, பாப் ஹிந்து மந்திர். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்த தெரியுது பாருங்கள், அந்த மலை இது மேலே ஏறி போகிறாங்க எல்லாரும். நானும் மேலே ஏறி போகிறேன். எத்தனை ஸ்டெப்பு இருக்குன்னு பாருங்கள். கோவில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு பிப்ரவரியில் தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஹிந்து மந்திர் அபுதாபியில் கட்டப்பட்ட கோயில் இது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வந்து பிரமுக் சுவாமி மகாராஜுங்கிறவர் தான் அந்த கோவிலை வந்து கற்பனை செய்திருக்கிறாரு. அவரோட கற்பனையில் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அபுதாபி கவர்மெண்ட் வந்து நிலத்தை வழங்குவதாக அறிவித்தது. அபுதாபி மன்னர் வந்துட்டு இருபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை வந்து இந்த கோவில் கட்டுறதுக்கு வந்து அன்பளிப்பாக கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து லீகலாக வந்துட்டு இது வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணது. இந்த கோயிலை வந்து வடக்கு ராஜஸ்தான்லேருந்து இளஞ்சிவப்பு மணற்கல்லும் இத்தாலியிலேருந்து பளிங்கு கல்லும் கொண்டு வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த மந்திரம் வந்து நூற்றி எட்டு அடி உயரமும் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அடி நீளமும் நூற்றி எண்பது அடி அகலமும் கொண்டது. இந்த கோயிலை கட்டும்போது வந்து முழுமையாக வந்து டிஜிட்டல் மாடலிங்கு மற்றும் நில அதிர்வு, அதாவது பூகம்பம் வந்தாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு கட்டப்பட்ட முதல் இந்து கோயில் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மந்திர சிற்பங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த மந்திர சிற்பங்களை என்னெல்லாம் எழுதியிருக்காங்க, அதாவது சிற்பங்களை செதுக்கியிருக்காங்கன்னா ராமாயணம், சிவபுராணம் மற்றும் பாகவதம், மகாபாரதம் மற்றும் இந்து மத பிரமுகர்களின் வாழ்க்கை கதைகள், அரேபிய, எகிப்திய, அமெரிக்க மற்றும் வேறு நாட்டோட நாகரிகங்களையும் உள்ள கதைகளும் இதில் எழுதியிருக்கிறாங்க.
वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। ॐ नमो भगवते वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय भगवते गोविन्दाय नमो नमः। ॐ नमो भगवते
இந்த மந்திர் வளாகத்தில் வந்து பாரம்பரிய இந்து மந்திர் பார்வையாளர் மையம், பிரார்த்தனை கூடங்கள்,
वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। ॐ नमो भगवते
கண்காட்சி அதாவது மியூசியம், கற்றல் பகுதி, அதாவது இந்த
वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। ॐ नमो भगवते वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। ॐ नमो भगवते वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। ॐ नमो भगवते।
மகாபாரதம், ராமாயணம், இதிகாசங்கள்லாம் சில இடத்துல சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வந்துட்டு இருக்குது அந்த இடங்கள். அது மாதிரி குழந்தை விளையாடுறதுக்கு வந்துட்டு விளையாட்டு பகுதி இருக்குது, தோட்டங்கள் இருக்குது, இங்கே வந்துட்டு ஹோட்டல் இருக்குது. நல்ல ஒரு அழகான ஏரியா, நிறையா பரிசு கடைகள்லாம் இருக்குது. இது பாருங்கள், இதுதான் மூலஸ்தானம். உள்ளே போயிட்டெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது, ஃபோட்டோ எடுக்க முடியாது, அதை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உலகத்தில் எங்கே இருந்தாலும் யுஏஇ அதாவது அரப் எமிரேட்ஸுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அபுதாபியில் உள்ள அந்த ஒரு இந்து கோயிலுக்கு வாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ விதமான சிற்பங்கள், எவ்வளோ கலை ந- நயத்தோட அந்த சிற்பங்கள்லாம் வடிவமைச்சிருக்கா பாருங்க. ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் வீடியோ எடுத்தாலும் அலௌடு இல்லை. உள்ளே போயிட்டு வெளியிலேருந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், நீங்கள் வீடியோ எடுக்கலாம். ஆனால் நிறைய விசிட்டர்ஸ் வர்றாங்க. ஒ- பல ந- உலக நாடுகள்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் இங்கே பார்க்க முடியுது. இந்த கோயிலை வந்து பண்டைய இந்து கட்டுரைகளான சில்பா சாஸ்திரத்தில் தான், சாஸ்திரப்படி தான் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இந்த இ- இந்த இந்து மந்திர் வந்துட்டு மேற்காசியாவிலேயே வந்து மிகப்பெரிய இந்து கோயில் வந்துட்டு இதுதான். மேலும் மத்திய கிழக்கில் வந்துட்டு மிடில் ஈஸ்டில் வந்து முதல் இ- பாரம்பரிய இந்து கோயிலும் இதுதான். இந்த கோயிலை வந்துட்டு எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா ரெண்டு டோம்கள் வந்து வச்சு கட்டியிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு ஏழு ஏழு கோபுரங்களை வச்சு கட்டியிருக்கிறாங்க. ஏழு கோபுரங்களை வந்து எதை குறிக்குதுன்னா ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள ஏழு எமிரேட்ஸை குறிக்குது. இங்கே உள்ள டோமை வந்துட்டு ஹார்மனி, டோம் ஆஃப் ஹார்மனி வந்துட்டு எப்படி வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்கன்னா ஐந்து இயற்கை கூறுகளை வந்து காமிக்குது. அதாவது நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, பஞ்சபூதங்கள், நீர், நெருப்பு, பூமி, காற்று, ஆகாயம்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸை குறிக்கிறது மாதிரி இங்கே வந்துட்டு குதிரைகள், ஒட்டகங்கள்லாம் வந்துட்டு சிலைகளை நல்லா அழகாக செதுக்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டு புனித நீரான கங்கை, யமுனை, சரஸ்வதி அங்கே அந்த நதியிலேருந்தெல்லாம் தண்ணி கொண்டு வந்துட்டு இங்கே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அரபு எமிரேட்ஸில் எந்தெந்த ஏரியாவிலேருந்து மண் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்தந்த நாட்டோட மண் வந்துட்டு டிஸ்பிளே வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலை வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா தான் இந்த கோயிலை வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு லோக்கல் பப்ளிக் பஸ் எல்லாம் இருக்குது. எல்லா டயத்துலையும் டேக்ஸியெல்லாம் நிறைய ஈஸியாக கிடைக்கிது. கண்டிப்பாக யூஏஇயில் எங்கே இருந்தாலும் அந்த கோயிலுக்கு ஒரு திரும்ப விசிட் பண்ணுங்கள். விதவிதமான மக்களை பார்க்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ சூடு அடித்தாலுமே அந்த தரையில் உட்காந்துருந்தீங்கன்னா குளு குளுன்னு தான் இருக்குது. எவ்வளோ சூடு அடித்தாலுமே உங்களுக்கு சூடே தெரியாது. இந்த நீங்கள் வெளியில் உட்காந்துருந்தாலும் அந்த கல்லுலலாம் வெள்ளை கல்லில் குளு குளுன்னு தான் இருக்குது. அதே மாதிரி தியான மண்டபத்துலலாம் உள்ளே உட்காந்துருந்து தியானம் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு சூடெல்லாம் ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி தான் வடிவமைச்சு இதை கட்டியிருக்கிறாங்க. எனக்கு வந்துட்டு வரலாறு சொல்கிறது, அதாவது ஹிஸ்டரி சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலுமே அந்த ஏரியாவோட ஃபுல் ஹிஸ்டரியும் ஸ்தல வரலாறுலாம் சொல்கிறதுக்கு நான் ரொம்ப ஆசைப்படுறது. இந்த கோயில் வந்துட்டு தரைத்தளம். அதுலேருந்து நீங்கள் மேலே படிக்கட்டு ஏறி வந்தீங்கன்னா முதல் தளத்தில் கோயிலை சுற்றி வருவோம் இல்லையா நம்ம ஊரில், அது மாதிரி சுற்றி வரலாம். அதுக்கு மேலே ஏறி போனீங்கன்னா சன்னதி வருது. இது வந்து மாட வீதி மாதிரி முதல் தளத்தில் நான் சுற்றி வரேன், கோயிலை சுற்றி வர்றேன்.
அ- அழகான நீர்நிலைகள்லாம் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு கேலரி எல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நிறைய விசிட்டர்ஸ் வந்தாங்கன்னா கேலரியெல்லாம் உட்காந்துருக்கிறதுக்கு அது. இந்த ஒரு தளத்தை சுற்றி வந்து அதுக்கு பிறகு என்ட்ரன்ஸில் மேலே போனோம்னா சன்னதி வரும். இந்த கோவிலோட அடிவாரத்தில் வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நான் ஒரு இட்லியும் வடையும் சாம்பார் வாங்கி சாப்பிட்டேன். நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் ஐட்டம்லாம் இங்கே கிடைக்கிது. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு சின்ன லைப்ரரி இருக்குது. நீங்கள் தேவைப்பட்ட புக்கெல்லாம் இங்கே வாங்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த கோயிலோட முழு வரலாறு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பகவானோட அருள் வந்துட்டு எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இது வந்து நைட்டு பாருங்கள் எவ்வளோ ஜெகஜோதி அழகாக இருக்குன்னு. நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video.